வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். இல்லாத சார்களை உருவாக்கி இழிவான அரசியல் செய்யும் ஒரு சார் பழனிசாமி, அமைச்சர் ரகுபதி பதிலடி. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. இல்லாத சார்களை உருவாக்கி இழிவான அரசியல் செய்யும் ஒரே சார் பழனிசாமி சார் தான் என்று அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கில் தொடர்ந்து சந்தேக எழுப்பும் அதிமுகவுக்கு பதிலடி கொடுத்துள்ளார் இயற்கை வளத்துறை அமைச்சர் ரகுபதி. இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் திராவிட மாடல் அரசு எடுத்த உறுதியான நடவடிக்கையால் 5 மாதங்களில் வழக்கு விசாரணை முடிக்கப்பட்டு நீதிமன்றத்தில் தீர்ப்பு பெறப்பட்டுள்ளது. அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் 60 நாட்களுக்குள் குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்பட்டு என சட்டமன்றத்தில் முதல்வர் அறிவித்தார். அதேபோல் 60 நாட்களில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு எடுத்து வைத்த சாட்சிகள் வலுவாக வாதங்களின் மூலம் விரைவாக தீர்ப்பு பெறப்பட்டு நீதி உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுக்கும்பதில் பாதிக்கப்பட்டோருக்கான நிதியை விரைவாக பெற்றுத்தருவதிலும் முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் அரசும் காட்டும் உறுதிப்பாட்டிற்கு கிடைத்த வெற்றியாக அமைந்திருக்கிறது இந்த தீர்ப்பு. பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்காக உண்மையான நடவடிக்கை எடுக்காமல் இழுத்தடித்த பழனிசாமியால்தான் அந்த வழக்கில் நீதி கிடைக்க 6 ஆண்டுகள் ஆனது. ஆனால் 5 மாதங்களில் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கிடைக்க செய்திருக்கிறார் தமிழக முதல்வர். அந்த வயிற்றெரிச்சலில் என்ன செய்வதென்று தெரியாமல் வழக்கம் போல தனது புழுகும் மூட்டைகளை அவிழ்த்து விட்டுகிறார் பழனிசாமி. இந்த வழக்கில் உண்மையான குற்றவாளி ஞானசேகர்தான் என நீதிமன்றம் உறுதி செய்திருப்பதன் மூலம் தமிழ்நாட்டு மாணவிகளை அச்சுறுத்தி அவர்களை கல்வி நிலையங்களுக்கு செல்ல விடாமல் அச்சுறுத்த வேண்டும் எனவும் அற்ப புத்தியோடு யார் அந்த சார் என அருவருப்பு அரசியல் செய்த பழனிசாமியின் இழிவான அரசியல் அமலப்படுத்தப்பட்டிருக்கிறது. அமைச்சர்களுடன் படம் எடுப்பதற்காக முக்கிய பிரமுகர்களுடன் தொடர்பு என குற்றச்சாட்டு கூட முடியாது என உயர் நீதிமன்றமே தலைமை கோட்டிய போது திருத்தமான திருத்தமான பெண்களை அச்சுறுத்தி அவர்களை படிப்பை முடக்க வேண்டும் என்பதற்காக யார் அந்த சார் என புரளியை வைத்து மலின அரசியல் செய்து வந்தார் பழனிசாமி. உயர் நீதிமன்றத்தின் வழிகாட்டுதலில் அமைக்கப்பட்ட சிறப்பு புலனாய்வு குழுவை தனது அறிக்கையில் ஞானசேகரன் யாருடனும் பேசவில்லை, அவனின் செல்போன் பிளைட் மோடில் தான் இருந்தது, அது அவன் யாருடன் பேசவில்லை என்பதும் அறிவியல் ரீதியாக உறுதிப்படுகிறது. பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு மாணவிக்கு நீதி பெற்று தருவதை விட இந்த நிகழ்வை வைத்து திமுகவின் மீது எப்படியாவது களங்கம் சுமத்தலாம் என கேவலமாக அரசியல் செய்து வந்த பழனிசாமியின் பொருளை நாடகம் தோற்று போனது போது கொஞ்சம் கூட வெட்கமே இல்லாமல் மீண்டும் அதே பொய்யை தூக்கி கொண்டு வந்திருக்கிறார் பழனிசாமி. இல்லாத சார்களை உருவாக்கி இழிவான அரசியல் செய்யும் ஒரே சார் பழனிசாமி சார் தான். இதுபோன்ற பொய் புரளிகளை வைத்து பித்தலாட்டம் அரசியல் செய்வதையே முழு நேரம் தொழிலாக செய்து கொண்டிருக்கும் பழனிசாமி இன்று போல் உண்மைகளால் தொடர்ந்து அவமானப்பட போவது உறுதி. தமிழ்நாட்டு மக்கள் பெண்களின் உரிமைகளை உயர்த்தி அவர்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்வதில் நுனியளவும் சமரசத்திற்கு இடம் தராமல் ஆட்சி செய்யும் முதல்வரின் ஆட்சியில் பெண்களுக்கு துன்பம் விளைவிக்கும் எந்த குற்றவாளியும் தப்ப முடியாது என்பதற்கு அண்ணா பல்கலைக்கழக வழக்கின் தீர்ப்பே சாட்சி என்று குறிப்பிட்டுள்ளார். முன்பாக ஸ்டாலின் சாரே நினைத்தாலும் முடியாது. முன்னதாக எடப்பாடி பழனிசாமி தனது எக்ஸ் தள பக்கத்தில் அண்ணா பல்கலை பாலியல் வழக்கின் குற்றவாளியான திமுக அனுதாபி ஞானசேகருக்கு ஆயுள் தண்டனை விதித்துள்ளது சென்னை மகளிர் நீதிமன்றம். இந்த வழக்கின் குற்றவாளி திமுக ஞானசேகர் காப்பாற்ற எத்தனையோ சிந்து வேலைகளை செய்தது ஸ்டாலின் மாடல் திமுக அரசு. அத்தனையும் முறியடித்து மக்கள் மன்றம் முதல் சமூக ஊடகங்கள் வரை தனது தொடர்பு போராட்டத்தில் இந்த வழக்கின் குற்றவாளிகளில் ஒருவனான திமுக அனுதாபி ஞானசேகருக்கு தண்டனை சாத்தியப்படுத்தியுள்ளது அதிமுக. பாதிக்கப்பட்ட மாணவி குரலாக அனைத்திந்திய அண்ணா திராவிட கழகம் தொடர்ந்து ஒலிக்கும் என்ற வாக்குறுதியை இன்று வரை நிறைவேற்றி வருகிறது. அதனால்தான் யார் அந்த சார் என்ற முழுமையான நீதிக்கான கேள்வியை இன்றும் கேட்கிறோம். எஃப்ஐஆரில் குறிப்பிட்ட அந்த சார் யார்? விசாரணையின் போதே எதற்கு அந்த சார் ரூல்ட் அவுட் செய்யப்பட்டான்? எதற்காக ஞானசேகர் மட்டுமே குற்றவாளி என்று அவசர அவசரமாக இந்த வழக்கை முடிக்க முனைந்தது திமுக அரசு? சாரை காப்பாற்றுவது யார்? இந்த கேள்விக்கு கேள்வியாகவே நீண்ட நாட்கள் இருக்காது. அதிமுக ஆட்சி அமைந்ததும் அனைத்து பதிலுக்கும் கிடைக்கத்தான் போகிறது. ஸ்டாலின் சாரே நினைத்தாலும் அந்த சாரை எந்த சாராலும் காப்பாற்ற முடியாது என்று பதிவிட்டிருந்தார். இந்த நிலையில் இல்லாத சார்களை உருவாக்கி இழிவாக அரசியல் செய்யும் ஒரே சார் பழனிசாமி சார் தான் என்று அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கில் தொடர்ந்து சந்தேகம் எழுப்பும் அதிமுகவுக்கு பதிலடி கொடுத்துள்ளார். இயற்கை வளத்துறை அமைச்சர் ரகுபதி பதிலடியை கொடுத்துள்ளார். இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்கள்